விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகு சீசன், அதாவது குறுமிளகு, நம்ம மிளகு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மிளகு அறுவடை செய்யக்கூடிய சமயம். இப்போ அறுவடை செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருப்போங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே அந்த காம்போடு சேர்த்து உடச்சி வந்து எடுத்துருவாங்க. அதை எடுத்து கொண்டுட்டு போய் அந்த காலம்னு வச்சுக்கோங்க, அப்படியே கீழே பரப்பி அப்படியே குமிச்சு வச்சு காலில் போட்டு மிதிப்பாங்க. அப்படி மிதிச்சா என்ன நடக்கும்னா, அந்த முத்தெல்லாம் தனியாகவும், அந்த சரடுன்னு சொல்லுவாங்க, அதாவது லென்த்தாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தானே அந்த மணிமணியாக இருக்கும், அதெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதை எடுத்து காய வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ தான் டெக்னாலஜி எங்கேயோ போயிருச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இது ஒரு மிஷின்ங்க, இது வேறு ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மிஷினில் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, மேலே வந்து அப்படியே பறிச்சுட்டு வந்ததை கொட்டுவாங்க. கொட்டிட்டு அப்படியே உள்ளே தள்ளி விட்டாங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே அந்த மொத்து தனியாக வந்துடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சின்ன பக்கெட்டை வச்சுருந்தாங்கல்ல, அதுக்குள்ளே விழுந்துடும். அந்த லென்த்து சரடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பேக் சைடில் விழுந்துடும். இப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 முறை, ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துருங்க. ரெண்டாவது டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி அந்த முத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே தூக்கி ஒரு சாக்கில் போட்டு கொட்டி வச்சுருவாங்க. அதை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலாம், அப்படியே காய வச்சு விற்பனைக்கு வந்து மிளகை கொண்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே பச்சை காயாக கொடுத்துருவாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 49 கிலோ வந்து இந்த மாதிரி மிதித்து எடுத்தோம். அதில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ற சொல்லி நான் கடைசியாக சொல்கிறேன். அப்படி நாங்கள் 49 கிலோ பச்சை மிளகை உள்ளே கொட்டினோம். ஒரு பக்கம் அப்படியே மிளகா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் என்ன பண்ணுவாங்க, அந்த சரடை தூக்கி உள்ளே போடுவாங்க. அப்போ முழுசாக முத்தெல்லாம் தனியாக வந்துடுங்க. அதில் என்ன ஆகும்னா, சின்ன சின்ன இதெல்லாம் அந்த ஒட்டிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்னதாக இருக்கிறத கூட கடைசியாக சலிச்சு லாஸ்ட்டாக நம்ம ஃபைனல் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பக்கம் முத்து, ஒரு பக்கம் சரடு, இன்னொரு பக்கம் அந்த சின்ன சின்னதாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து என்ன சொன்னால் அஸ்குன்னு சொல்லுவாங்க இங்கே. அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் மிளகு பொடி அரைக்கிறாங்கல்ல, அவங்க இதோட சேர்ந்து கலந்து விட்டுருவாங்கங்க. இன்றைக்கி எங்களுக்கு 49 கிலோ கொடுத்ததில் எங்களுக்கு முத்து அறுவடை பண்ணது 40 கிலோ கிடச்சிச்சிங்க. நாங்கள் விலை அப்படின்னு பார்க்குறப்ப நியர்பை 190 ரூபாலேருந்து 195 ரூபா பச்சை மிளகே கொடுக்குறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள், 3.5 கிலோ நீங்கள் பச்சை மிளகை காய வச்சா உங்களுக்கு 1 கிலோ கிடைக்கும். என்னோடய மார்க்கெட் ரேட்டே வந்து 680 ரூபா. ஹோல்சேல் கடையில் நாங்கள் ஒரு ஃபார்மேட்டை எடுக்கிற ரேட்டு 680 ரூபா. அப்போ பார்த்துக்கங்களேன் எவ்வளவு மார்க்கெட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவ்வளவு வேலைப்பாடுகள் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைசா கொடுத்து செலவு பண்ணி இது பண்ணணும். ஆனால் இப்போ டெக்னாலஜி வந்தனால ரொம்ப மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம் அதிகங்க.
சரடு இதெல்லாம் தனியாக வந்துடும். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அதே நேரத்தில் விவசாயம் பற்றி ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம எப்பயும் போல் நிறையா விவசாயம் சார்ந்த பதிவுகள் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக இனிமேல் உங்களுக்கு அப்டேட் ஏதாவது பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.